மேட்டுப்பாளையத்தில் இளைஞர் கார் ஏற்றி கொல்லப்பட்ட சம்பவத்தில் கொலைக்கான காரணம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் பதினேழு வயது சிறுவன் உட்பட ஆறு வடமாநில இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பெரியநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அருள் பாண்டி மற்றும் அவரது நண்பர்களான வசந்த், அருள்குமார் ஆகிய மூவரும் நேற்று முன்தினம் இருசக்கர வாகனத்தில் கோத்தகிரி காட்சிமுனை பகுதிக்கு வந்துள்ளனர். அப்போது அங்கே பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் பர்னிச்சர் தொழில் செய்து வரும் வடமாநிலத்தைச் சேர்ந்த இந்திர்சித், சுமன்குமார் முன்னா, மோகன்குமார் சர்மா, முகமது ரிஸ்வான் அகமது, முகமது காலிம் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோர் காரில் வந்துள்ளனர். நட்பு பாராட்டும் வகையில் இந்திர்சித் மற்றும் அருள் பாண்டி ஆகியோர் கை கொடுத்துள்ளனர். அப்போது இந்திர்சித் அருள் பாண்டியின் கையை அழுத்தி பிடித்துள்ளார். இதனால் அருள் பாண்டி வலியால் துடித்துள்ளார். இதனையடுத்து அருள் பாண்டி தனது நண்பர்களுடன் இந்திர்சித்தோடு வாக்குவாதம் செய்துள்ளார். பின்னர் அது குரூப் சண்டையாக மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அங்கிருந்து இரு கும்பலும் கிளம்பியுள்ளது. சண்டை முடிந்து அங்கிருந்து அருள் பாண்டி மற்றும் அவரது நண்பர்கள் கோத்தகிரி சாலையில் மேட்டுப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அங்கு காரில் வந்த இந்திர்சித் அருள் பாண்டியின் இருசக்கர வாகனத்தில் மோதி அதில் இருந்த மூவர் மீதும் காரை ஏற்றியுள்ளார். அருள் பாண்டி தன்னுடன் சண்டையிட்டதால் கடும் கோபத்தில் இருந்த இந்திர்சித் இந்த கொடூர செயலை செய்துள்ளார். இதில் அருள் பாண்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் வசந்த் மற்றும் அருள்குமார் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து காரில் இருந்தவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்தி காரை ஏற்றி கொலை செய்தவர்களை தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு கிருஷ்ணகிரி பகுதியில் தலைமறைவாக பதுங்கியிருந்த குற்றவாளிகளை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் குற்றம் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கை கொடுப்பதில் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் சினிமா பாணியில் கார் ஏற்றி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.